ஆலங்குடியில் நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையேயான குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஆலங்குடி குறுவட்ட அளவிலான பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையேயான குடியரசு தின விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்த விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சரும் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினருமான சிவ வி மெய்யநாதன் க சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மைதானத்தில் இருந்த ஒலிம்பிக் ஜோதி போன்ற வடிவமுடைய ஜோதியை ஏற்றி விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், விளையாட்டுத்தான் ஒழுக்கத்தை கற்றுத்தரும் எனவும், போட்டிகளுக்காக விளையாடாமல் தினம்தோறும் காலை மாலையில் உடல் நலத்தை பேணும் வகையில் மாணவர்களை விளையாட்டை தொடர வேண்டும் என பேசினார்.
இந்த போட்டி அவர்களை ஏற்றி பெருமை சேர்க்கும் தற்பொழுது ஏற்றி வைத்து இந்த போட்டியினை மிக சிறப்பாக நடத்துவதற்கு அதனைத் தொடர்ந்து
ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவன் முதலில் நமது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லா கிளாப் பண்ணுங்க. தற்போது நெடுவாசல் இவரும் எறிபந்தில் நமது மாநிலத்திற்கு விளையாண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திறமையில கூட வழி வழிவகுக்கும். முடியாது என்றால் மூச்சுக்காற்று நின்று போகும், முடியும் என்றால் மூளைக்குள் மின்சாரம் பாயும். இந்த வேலையில் நமது கரண் ஏற்றி இந்த டார்ச்சை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லா கை தட்டு பண்ணலாம். பெருந்தகை அவர்கள் ஏற்றி சிறப்பிக்கிறார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த உருவட்டத்திற்கு மிக சிறப்பான ஒரு போட்டி துவங்குவதாக நமது அமைச்சர் திருமதி மெய்யநாதன்
என மனம், மெய் மற்றும் மொழிகளால் உறுதி கூறுகிறோம்.
ஆதி திராவிடர் நல பள்ளி மேல்நிலைப் பள்ளி முள்ளங்குறிச்சி மாணவி அவர்கள் உயரம் தாண்டுதல் போட்டியில் தமிழ்நாட்டு அளவில் பங்கு பெற்று நமது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நமது ஒலிம்பிக் டார்ச்சை பெறுவதர் எஸ் கபிலன். அதனைத் தொடர்ந்து ராஜ ராஜமுத்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி.
ஆலங்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே பயின்ற மாணவன் மருத்துவக் கல்லூரியிலே சேர்வதற்கான ஆர்டர் வழங்கப்பட்டுள்ளது. அதனை நமது மருத்துவக் கல்லூரிக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நமது ஆலங்குடி குறுவட்ட அளவிலான இந்த விளையாட்டு போட்டிகளை தொடங்கி வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற நமது புதுக்கோட்டை கோட்டாட்சித் தலைவர் அவர்களுக்கும் அறந்தாங்கி மாவட்ட கல்வியாளர் தடகள போட்டிகள் மூன்று நாட்கள் நடைபெற இருக்கிறது. இதனை நீங்கள் வெற்றி பெற்றதற்கு பின்பு அடுத்த மாவட்ட அளவில் மாவட்ட அளவில் போட்டிகளில் பங்கேற்க இருக்கிறீர்கள். அதற்கடுத்து மாநில அளவில் போட்டிகளில் பங்கேற்க இருக்கிற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தடகளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான அதற்கான ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் எதுவுமே கிடையாது. நாம தடகளத்தில் சாதிக்க வேண்டுமானால் நம்மளுக்கான பயிற்சி முக்கியம். அது ரொம்ப கவனமா மேற்கொள்ளணும். இன்னும் தடகளத்தில் நான் தேசிய அளவில் அதுபோல பல்வேறு இன்டர்நேஷனல் லெவலில் நாம வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் அதிகாலையில் எழுந்து பயிற்சிகளை மேற்கொண்டால் இந்த விளையாட்டுத் துறையிலும் சாதிக்க முடியும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டின் பேரில் நமது மாண்புமிகு இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக இன்றைக்கு தமிழ்நாட்டை மாற்றி இருக்கின்றார்கள். அதற்காக பல்வேறு கட்டமைப்புகள், ஸ்டேடியங்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஒன்பது முப்பதில் கூட நமது மாண்புமிகு இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஃபார்முலா போர் கார் பந்தயம் சென்னையிலே நடத்த இருக்கிறார்கள். அதனால எந்த துறையிலே எந்த விளையாட்டு பிரிவிலே நீங்கள் சாதிக்க வேண்டுமானாலும் அதற்கான அத்தனை ஏற்பாட்டிலும் நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் நீங்கள் வருகின்ற இருபத்தி ஆறு தான் எப்ப தொடங்குது இது முதலமைச்சர் கோப்பை, முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளிலும் நீங்கள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். நமது மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கிறது. அதற்கடுத்ததாக நமது மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கேலோ இந்தியா போட்டிகளில் தென்னிந்தியாவில தமிழ்நாட்டில் முதல் முறையாக சாதித்து நடத்தி சாதித்து காட்டியிருக்கிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில இரண்டாவது இடம் மெடல்ல நாம தமிழ்நாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் பெற்றிருக்கிறார்கள். நேற்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில தமிழ்நாடு தடகள சங்கத்தின் சார்பாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற வீரர்கள் வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. ஆமா, எல்லாருக்கும் தலா ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால ஸ்போர்ட்ஸ்ல நீங்க சாதிக்கிறப்போ உடல் திறன் மேம்படும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கல்விக்கான இடஒதுக்கீடு வேலை பெறலாம் பெறலாம். இன்னும் பல்வேறு வளர்ச்சிக்கு அதே மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்பு இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கின்றது. அருகிலே மாணவிகள் இருக்கிறீர்கள், மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள். நீ பங்கேற்பதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டு நமது ஆலங்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதிலே
பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் இந்த மதிப்புகள் மதிப்பிலான கட்டணங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு செயல்படுத்த கல்வியிலும் விளையாட்டுத் துறையிலும் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போட்டிகளை நேர்மையாக நடத்த இருக்கிறார்கள். அதனால வந்து யார் தகுதியானவர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெற்றதற்கான சான்றும் அதற்கான பரிசும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.